கள்ளிச்சரி உடமரம் தாம்படக்க என்னை நாடு பூரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிச்சரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் திரு ஆப்பனூர் தெற்கு கோட்டாயில உள்ள இந்த பிலிக்கான் முனீஸ்வர கூட்டிக்கிட்டு நீ கலிஜரி கரைய விட்டு எந்த குதிரடா உன் சொந்த குதிரே அழுயர விச்சருவா
கருப்பு
அடா அழுயர விச்சருவா அசையாதடா கீனாட்டு என் கருப்பே புடியருவா உன் காலுக்கு சலங்கையிட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உன் இடமணிய கொஞ்ச நேரம் ஏமாற்றி அஞ்சு ஜட பரசிவர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிடு எங்கால பரமேஸ்வரிய கூட்டிக்கிட்டு ஒத்த காலு சப்பானி அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியாடா நீ படுத்தது கலங்கடியா அலறுதடா இத்தி மரம்.
டாய் ஓடி வாடா கருப்பு வாடா டேய் சப்பானி வாடா.
கொஞ்ச நேரம் இந்த திரு ஆப்பனூர் தெற்கு கொட்டாயில உள்ள சாமியெல்லாம் கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கும் மக்களுக்கு ஒரு அசகு பசகு வந்துடாமல் நீ காத்தது காத்த கடைசி வர காத்தரலனும் என் சாமி.
ஹலோ
ஹலோ அக்கினி சட்டி எடுத்து போயிருக்கேன் ஒரு வாரம் ஆகுது. சூடம் போடுறது சொன்னா மூட்டமாக போட்டுக்கிட்டு இருக்க. இங்க வா. ஏய் நீல கண்டேன் வாப்பா வா போ.
ஹலோ.
ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி
ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி
ஜெகஜனனி ஜனனி
ஆ
சுகசரூபிணி
அம்மா
ஆ சுகசரூபிணி மதுரவாணி, சுகசரூபிணி மதுரவாணி, சொக்கநாதர் மனம் மகிழுமினாட்சி,
சொக்கநாதர் மனம் மகிழுமினாச்சி,
சொக்கநாதர் மனம் மகிழுமினாட்சி, ஜெகஜனனி
சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி ஜனனி. பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ சங்கரி பரமேஸ்வரி வேண்டும் மரோதர அம்பா, வேண்டும் மரோதர இன்னும் மனம் மண்ணையோ வேத வேதாந்த நாத சரூபிணி, வேத வேதாந்த நாத சரூபிணி ஜெகஜனனி
சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி
ஜனனியே ஜெக.
கும்பிடுறோம். வணக்கம்.
கடலாடி காவல்துறை ஆய்வாளர் அவர்களும் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களும் மேடைக்கு வந்து நாடகத்தை துவக்கி வைக்க வருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், கடலாடி காவல்துறை ஆய்வாளர் அவர்களும் சார்பு ஆய்வாளர் அவர்களும் மேடைக்கு வரும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த ஒரு வார காலமாக கும்மி பாட்டு பாடிய சித்தப்பா காளிமுத்து அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது. எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலையிலிருந்து சமையல் செய்த சமையல் மாஸ்டர்கள் சமூகவேல் மற்றும் மாமா முத்துராமலிங்கம் மற்றும் அவர்கள் சேர்ந்த சமையல் மாஸ்டர்கள் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. சமையல் மாஸ்டர் மாமா முத்துராமலிங்கம், சண்முகவேல் மற்றும் சித்தப்பா காளிமுத்து அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சிறப்பான முறையில் ஒலி ஒளி அமைத்து தரக்கூடிய விநாயகர் ரேடியோஸ் திரு ஆப்பனூர் தெற்கு கொட்டகை, நாகூர் ஆண்டவர் ரேடியோஸ் கடலாடி அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறோம். பந்தல் அமைப்பகம் கண்ணன் தேவர்குறிச்சி பந்தல் அமைப்பகம் அவர்களை மேடைக்கு அழைக்கப்படுகிறோம்.
சொல்லுவேன்.
ஏவிகே பந்தலமைப்பகம் கரஸ் கரிசர்குளம் செந்தூரான் அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறோம். நமது அருள்மிகு ஸ்ரீ பர்மா பீலிகான் முனீஸ்வரர் ஆலய பூசாரி மாமா முனியசாமி அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறோம். சமையல் மாஸ்டர் அரியநாதபுரம் சண்முகவேல் அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறோம். தண்ணீர் வண்டி உபயம் செய்த கேஎம்கே வாட்டர் சப்ளை மச்சான் திருஞானமூர்த்தி அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறோம். நாடக அமைப்பாளர் அண்ணன் திரு ஆப்பனூர் ஏஜே ராஜசேகரன் அவர்களை அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. சமையல் மாஸ்டர் அரியநாதபுரம் சண்முகவேல் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. சமையல் மாஸ்டர் ஆப்பனூர் முத்துராமலிங்கம் அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறோம்.
இந்த தண்ணீர் உபயம் செய்த கேஎம்கே வாட்டர் சப்ளை உரிமையாளர் திருஞானம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. வாகன உதவி செய்த கேஎம்கே காசி லிங்கம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அன்னதானத்திற்கு நன்கொடை கொடுத்த சுற்று வட்டார மற்றும் கிராமத்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் காலையில் பொன்னாடை பத்தரிக்கின்றது. அனைவருக்கும் கிராமத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நோட்டீஸ் உபயம் பூர்ணம் பிரஸ் வேலுமுருகன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பத்தாகப்படுகிறது. எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்னதானத்திற்கு விறகு ஏற்றுவதற்காக வாகனம் டிராக்டர் உதவி செய்த அன்பு மச்சான் முருகவேல் அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கப்படுகிறோம்.
நம்ம தேவரையா போசுதானுங்க. ஆமா, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க. இந்திராணி வெத்தது உள்ளே, அது இந்தியாவின் வாசனம் உள்ளே. இந்திராணி வெத்தது உள்ளே, அது இந்தியாவின் வாசனம் உள்ளே. சொத்து பத்து கோடி இருந்தும் அதுல பற்று வச்சு வாழ்ந்ததும் இல்லை. வானத்துக்கு எல்லை இருக்கும், தேவர் புகழ் வாழ்த்துவதில் எல்லை இருக்கா. வானத்துக்கு எல்லை இருக்கும், தேவர் புகழ் வாழ்த்துவதில் எல்லை இருக்கா. மானத்துக்கு உசுறு பெருசா, போசுபட்ட கஷ்டத்துக்கு நாடு பெருசா. தங்கமே தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க. தலைவர்களும் எத்தனை பேரு, பசும்பொன் தங்கமூல வாழ்ந்தது யாரு? தலைவர்களும் எத்தனை பேரு, பசும்பொன் தங்கமூல வாழ்ந்தது யாரு? மனுஷனுக்கு ஆசைகள் நூறு, இவங்க மனசினிலே ஆசைகள் ஏது? நாட்டுக்கு தான் விடுதலை எல்லாம் அந்த நல்லவங்க கஷ்டம் தான் ஐயா. நாட்டுக்கு தான் விடுதலை எல்லாம் அந்த நல்லவங்க கஷ்டம் தான் ஐயா. விடுதலைக்கு பின்னே இப்பதான் பலர் வேஷம் போட்டு கெடுக்கிறாங்க ஐயா. அண்ணமே போசு ஐயா தேவர் பாருங்க, நம்ம தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. வெள்ளையன தேவரையா பேசி எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. அண்ணே தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க. ஆமா, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, நம்ம தேவரையா போசுதானுங்க.
தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம் செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம் பசும்பொன் தேவரையா தெய்வம் தந்த தங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம் தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம் செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம் அவர் தெய்வம் தந்த தங்கம். பட்டம் பதவி பணத்தின் மீது பற்று வைத்ததில்லை, அவர் பற்று வைத்ததில்லை. சட்டக்கோடு தர்மக்கோடு தாண்டி போனதில்லை, அவர் சத்திய ஞானமுள்ளை. ஜாதி பேதம் துரோகம் எல்லாம் தேவரிடத்தில் இல்லை, அவர் சிந்தை அன்பின் எல்லை. எது வந்தாலும் அஞ்சிடாமல் எடுத்து வைப்பார் சொல்லை, அவரை எதிர்த்து வென்றவன் இல்லை. தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம் தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம் செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம் தேவரையா தெய்வம் தந்த தங்கம். தேசபக்தி தெய்வ பக்தி ரெண்டும் கொண்ட ஞானி அவர் நெஞ்சம் அன்பு தோணி ஏழை பலரை பதவி தேரில் ஏற்றிவிட்ட ஏணி அவர் நாவில் நின்றவள் வாணி. மேடை ஏறி பேச வந்தால் மக்கள் வெள்ளம் கூடும், பகை மருண்டு எழுந்து ஓடும். வானம் பூமி உள்ள வரைக்கும் தேவர் பெயரும் வாழும், அவரை தெய்வம் போற்றி பாடும். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம் தேவர் என்ன சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம். தேவரையா தெய்வம் தந்த தங்கம், தேவரையா தெய்வம் தந்த தங்கம். தேவர் என்ன சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வப்பா. கவலைப்படாதே சகோதரா, கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வப்பா. கவலைப்படாதே சகோதரா. எம்மா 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 உருவத்துல சும்மா மாயங்கவில்லை அம்மா, மனச பார்த்தா காதல் தானம்மா. கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வப்பா. கவலைப்படாதே சகோதரா. காந்தி செல்ல பக்கத்துல பார்த்த காதல் வேறதான், காசி தேட்டர் உள்ளுக்குள்ள பார்த்த. கவலைப்படாதே சகோ.